கனவில் நினையாத காலம் இதை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போல மணி போல வளர்ந்து பிறந்தோம் எந்த மண்ணும் கடந்தாலும் மறந்து முடிந்தாலும் மறக்க முடியாதண்ணா.
உறவை பிரிக்க முடியாதண்ணா. ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ ஆரிராரிராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ ஆரிரோ ஆரிராரிரோ.
என்னால் பசி கொடுமை தாங்க முடியலனா, நான் சாப்பிட்டு பத்து தினங்கள் ஆச்சுன்னா என்னால பசி பொறுக்க முடியாதா.
ஐயோ
இந்த இடத்துல நான் மயக்கமுற்று விழுந்துட்டேன்னா உங்களை விட்டு
ஐயோ, இது என்ன கொடுமை ஆண்டவா, இது என்ன கொடுமை! பசி என்றே என்னவென்று தெரியாமல் வளர்ந்த என் தங்கை இப்பொழுது பசி பசி என்று அழுகின்றாளே. இந்த இடத்தில் நான் எங்கே சென்று எப்படி நான் உணவு கொண்டு வருவேன் அம்மா? ஐயோ, நமக்கு வந்து இந்த நிலைமை இந்த உலகிலே யாருக்குமே வரக்கூடாது அம்மா, யாருக்குமே வரக்கூடாது. தங்கா, இருந்தாலும்
அண்ணா, என்னால பசி தாங்க முடியல, நீங்கயாவது போய் சாப்பாடு வாங்கி கொடுங்கண்ணா.
அம்மா கண்டிப்பாம்மா, கண்டிப்பா நான் செய்யறேன். அதை பார்த்தையா, போகும் வழியிலே ஏதோ ஒரு ஆலயம் தெரிகின்றது. அந்த ஆலயத்துக்கு சென்றால் கண்டிப்பாக அங்கே வருபவர்கள் போபவர்கள் ஏதாவது உணவு நமக்கு தருவார்கள் அம்மா. அதை சாப்பிட்டாவது உன்னுடைய பசியை தீர்த்துக் கொள்ளம்மா.
எப்படி வாழ்ந்த நம்முடைய குடும்பம் இப்படி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி விட்டது அண்ணா. நாம் கையேந்திருக்க வேண்டிய காலம் வந்து விட்டது. பசி கொடுமை தாங்க முடியலையா அண்ணா. அண்ணா போகல அண்ணா. அண்ணா அண்ணா, ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான்.
புறப்படமா.
ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான்.
ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். நீ தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலமும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராக்கோயிதா. என்னோட இல்ல, உன்னோடு வாழும் இல்ல, காத்தோடு போகும் காத்தாடியா.
ஏன் ஊரு மதுரை பக்கம் என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடு நேரும் போதுதான். நீர் தூங்க நிலமும் தூங்கும், ஆகாய நிலமும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராக்கோழிதான்.
யார் யாரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் வண்ண கிளியே, ஓ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன்.
யார் யாரோ ஆசைப்பட்டால் சேர்த்து வைக்கும் அன்ன கிளியே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன்.
யார் யாரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் வண்ண கிளியே, ஓ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊராரே என்னை விட்டு ஏறி நிற்கும்
தன்னந்தனியே
அது போல உன்னை தானே நான் பார்க்கிறேன். விதியோடு வாழும் அடி பெண்மணி, இதுதான வாழ்க்கை இவன் கட்டி பாட்டால சோகம் தீரும்.
அதனால பாடுறேன். என் ஊரு மதுரை பக்கம் என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடு நேரம் ராப்போதுதான்.